கொண்ட இதெல்லாம் பாக்க பெரிய விஷயம் எனக்கு உங்களுக்கு எலும்பு தான். இல்ல இவர் என்னோட மாப்பிள்ளையார் ஆக ரெடி பண்றார். சிக்கன்
இதுல வந்து ஜீவன் மாதிரி இருக்கு என்னைய பார்க்க.
சத்தியமா
அண்டைய மகனே உழைப்பு கூட போகலாம் ட்ரை பண்ணிக்கலாம்.
அள்ளுதுடா, இல்ல வாயெல்லாம் அள்ளுதானே. இப்போதைக்கு இங்கே chicken biryani, mutton biryani, chicken sixty five.
அதான் இளம் வயசை தொட்டு இருக்கேன்டா. இப்ப இன்னும்
இப்பதான் சாமத்தி விட முடிஞ்சது கிட்டடியில. ஒரு மணி பன்னெண்டரை ஆகுதுடா. டே கைந்த நர்சரியில ஏத்தணும் இல்லை பிள்ளைய.
போன கொண்டா போன கொண்டா நான் போயிட்டு வரேன், எனக்கு வேணாம். உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் ks shankar. வணங்க நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண டவுனுக்கு வேம்படி சந்திலிருந்து நாங்கள் கச்சேரி போகிறோம்னு சொல்லி சொன்னால் ஒரு இருநூறு மீட்டர் தூரம் வரைக்கும் இடக்கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் selam rr biriyani. இது தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலையுமே திறந்து வச்சிருக்கீங்கன்னா என்ன திடீர்னு வந்துட்டேன்.
கடை திறந்தாலும் வந்துடும் வேண்டாம் முன்னுக்கு.
அட நீ தானே கேட்ட, நீ நீ உனக்கு கல்யாண வீடு, நீ பாட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
சாப்பிட்றதுக்கான வந்துடுறேன் வேலையை விட்டு.
அவனை சொல்றான் மைக்கில் அதுல கேட்காத அவனுக்கு.
அதான் அஞ்சு இருக்கு.
சாப்பிட்றதுக்கான வந்துடுறேன் வேலையை விட்டு.
அதாவது இங்க நண்பர்கள் நிற்கிறேன். இப்போ என்னன்னு சொன்னா அவங்க ஒரே அடிக்கண்டம் எனக்கு தெரியும். என்ன ஒரே பாட்டி வை, பேச்சுலர் பார்ட்டி வை. ஏ நான் என்னடா, நான் சிங்கிள் தானடா.
நீ அதான்டா இனி எப்ப எங்களுக்கு வாங்கி தரப்போற?
நான் என்கேஜ்மெண்ட் வீடியோ போட்டு வந்து சிங்கிள்.
சிங்க அவன் பாவம் தான்.
அந்த வகையில் இப்போ அவங்க ஒரே அடிக்கண்டம் பாட்டி வை பாட்டி வேண்டாம். இப்போ நீ தானே பிரியாவோட வைக்கணும், இறுதி ரா போசனம் வைக்கணும்.
இறுதி ராப்போசரம் உனக்கு இறுதி ராப்போசரம் தான்.
சா போறேன் நாங்க ஓடுறோம் ஒருத்தன்
இல்லை
இஞ்சில
ஓடுறானே.
ஆ அடே இங்க வா, நீ எங்க வந்த?
இவன்டா இவனும் வந்துட்டானா?
இங்க வா. அடே இங்க வா, இங்க வா.
தின்றதுக்கா வந்துடுவான்.
ஜோசிக்கிறான் சொல்லுவான், ஒரு பாயிண்டா சொல்லுவான். இங்க வா அண்ணா, அண்ணா உங்களை தான், உங்களை தான். இங்க வா கனடா அண்ணா.
அடே ஆடே அச்சா, how are you, sir?
Ah
Why are here? This is a English shop, you know.
டேய் அவன இங்கிலீஷ் சரியா இல்ல காய்க்க பேசுறேன்.
Uh,
அதான் சொல்றேன், தனக்கு முழங்க இல்லையா உண்டு. சரியா?
this is man, this is a English shop, man.
ஐயா O English I know I know. சரி இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா மன்ன அட சலீமோ சேலமோ?
Salem, Salem, Salem.
Salem Salim.
இது யாழ்ப்பாணம் தானே?
ஓ அதுதான் அடுத்த கதை.
அது என்ன இங்கிலீஷ்ல இருக்குல்ல?
இஞ்சி வந்துச்சுன்னா கூட பேர் படைகள்லாம் தமிழ்லாம் பேர் ஆனால் இப்போ இது தமிழ்நாட்டிலேருந்து வந்தபடியால் இங்கிலீஷில் வச்சிருக்கிறேன். அதான்
வச்சிருக்கணும், அது அவன் விருப்பம்.
தமிழ்நாட்டுல டேய் தமிழ்நாட்டுல இருந்து வந்து தமிழ்ல வைக்காம என்ன?
அது அவன் விருப்பம். நாங்கள் கதைக்க இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. அந்த வீடியோ எடுக்கிற மேன் தான்.
இல்ல நான் வீடியோ மாப்பிள்ளை நாங்க வைக்கிறேன்.
அதான் வாங்க.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை இருக்க வீடியோ எடுத்து.
இப்போ நாங்கள் நண்பரோட வந்து நாங்கள் இங்கே ரெண்டு பேரும் நிற்கிறோம். அங்கால ஒரு ஆள் கடலை போட்டு நிற்கிறார், பின்னுக்கு ஒரு ஆள் வீடியோ எடுத்து நிற்கிறார்.
இன்னைக்கு ரெண்டு பேர் நிக்கிறோம்.
காட்டுறான் அவனாதை. சரியா? இப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உள்ளுக்க போய் சாப்பிட போறோம். என்ன இங்கே பிரியாணி இருக்கு.
டேய் டேய் சங்கரே நாலு டேக் எடுத்தாச்சுடா, பசிக்குதுடா, போடா போவோம்டா.
அடே அட எல்லாம் சரி. இப்போ அது எல்லாம் இங்கிலீஷ்ல இருந்தாலும் அந்த உணவகம் பண்றது மட்டும் தமிழ்ல இருக்கு. பாத்தீங்க தங்கிலீஷ்ல இருக்கு.
டங்கிலீஷ்டா.
அதான் தமிழ்ல இங்கிலீஷ்ல இருக்கு. சரி இப்போ நாங்கள் உங்களுக்கு போய் சாப்பிடுவோம். நீ முதல்ல பாரியா?
இல்ல ரெண்டாம் தரம் ஜெசி என்னோட வந்தாங்க.
ஆ வந்துட்டீங்க நீ?
அந்த ஆறை பாத்தி வெசா கிடக்கு.
ஓ ஆறு நீ எந்த ஆறுன்னு உனக்கு தெரியும்.
அடே என்ன கட்டு நீ, என்ன கட்டு நீ?
உனக்கு கேட்குற கமெண்ட்ஸ்ல வந்து என்ன? ஆ இல்லை உங்களே வந்து சாப்பிட்ருக்கியா இங்கே?
ஓ சாப்பிடணும்.
சரி இப்போ பட்ஜெட் பார்ட்டி தானே?
ஆ சரி சரி. நான் ஆ உங்களோட அடியண்டம் தான் தாங்க இல்லாமைக்கு என்ன அடிச்சு ஒரே அடியண்டம்.
பட்ஜெட் பார்ட்டி தானே?
அடே புது மாப்பிள்ளைண்டா புது டிஷர்ட் போடணும்னு இருக்கோடா. இது
இந்த இதை இந்த இதே டீச்சரோட எத்தனை வீடியோ எடுக்கணும் வேற?
இதெல்லாம் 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 உள்ள ஆர்டர் பண்ணிட்டு இருக்காது பா பசிக்குது.
ஆ சரி வாங்க இங்க வாங்க. ஏன் நீ அமைதியா நிற்கிறீங்க?
போட்டிருக்க
இல்ல இவர் இன்னொரு மாப்பிள்ளையார் ஆக ரெடி பண்றார்.
ஆக ட்ரை பண்றேன்.
மெசேஜ் போட்டா ரிப்ளை வரலையா? மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
சரி ஆ சரி சரி நீங்க பண்ணுங்க.
மெசேஜ் பண்றா அப்படி.
சரி அப்படியே நாங்கள் உள்ளுக்க போய் ஆர்டர் பண்ணுவோமா?
ஆர்டர் பண்ணுவோம். என்ன பண்ணி தர போறேன்?
பண்ணிட்டு சாப்பிடுவோம். நான் நூத்தி ரூபா சாப்பிட போறேன். கணக்கு இருக்கு நினைக்கிறேன். பா பாப்போம். வேணும்
நாலு இல்ல போட்டிருக்கு. பிரியாணி, இந்தியன், தந்தூரி, சைனீஸ் ஒன்று எடுப்போம்.
நாளே உண்டோன்னு.
எனக்கு பிரியாணி.
அக்கா எனக்கு ஒரு சைனீஸ்.
சரி உள்ளுக்க இந்தியர்கள் நல்லா இருக்குண்ணே உண்மையில. எந்த இதுல பாரு.
இதான் வெயிட்டிங் ஏரியா.
ஆ உண்மையா என்ன?
ஆட்கள் கூட இருந்தா வெயிட் பண்றோம்.
ஆ இது டேக்அவேயா? ஆ ஓகே.
அப்படி பத்தி கடைன்னு சொல்றோம் பாத்தி.
என்ன ஏற்கனவே நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க கிணறு வேணா. சரி வா போ.
நாங்கள் உடன் ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு வந்தாங்க.
ஆ
பேக்கெல்லாம் தூக்கி வச்சுருக்கோம்.
ஆமாம். ஆ ஓ அது எஸ்.
அதை இது பண்ணுங்களேன். எயிட் செவனுக்கு
உண்மையிலே இன்டீரியர் ஒர்க் நல்லா இருக்கு பாருங்க. இந்தா இதுல ஃபோட்டோகள் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கு. வந்த நேரம் கையில் வந்து நீங்கிட்ட இந்த
வந்தா ஒரு பழக்க வழக்கம்
சாப்பிட கைகள் போகணுமே இல்லை, கையில தான் என்னையும்.
அப்போ இந்த அப்படி கொஞ்சம் நேரம் கையில்
நாகரிகமா இருக்கும்.
ஆ
வானிலையில சாப்பிட முடியும்.
டேய் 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 சா மாசா டேய் மாசா மாசா அங்கே வேற பக்கத்துல
ஆ
ஓ பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
அப்படியே அது கை துடைக்க வச்சுக்கிட்டா.
கையுடைக்க வச்சிருக்கல, பேக்குக்கு வச்சு கொண்டு வச்சுக்கிறாங்க.
சரி வா அப்படி வா. இன்டீரியர் ஒர்க் நல்லா இருக்கு. நான் நெச்சு குடி பார்க்குறேன், நல்லா இருக்கு உண்மையிலேயே.
போயிரு இடத்துல எங்க?
அப்புறம் அதுக்கே வந்து சாப்பிடலாமாடா?
ஓ அதுக்கு இருட்டா கிடக்கு.
ஆ ஓகே.
என்ன உள்ள விடுங்க, நான் தான் உள்ள போகணும்.
இப்போ நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம். இங்கே நிறைய மக்கள், எல்லா சீட்டுமே ஃபுல்லாக தான் இருக்குண்ணே. பட் அது இன்னொரு விஷயம், அதாவது இப்போதைக்கு டே டே கேட்கு மாற என்னடா
ஏய் ட்ரெயினடா வேற அஞ்சு சீட்டு இல்லை. சார் டப்பிங் பண்றேன் எனக்கு கதை
எனக்கு
எங்க பிடிச்சு கொண்டு வந்து வாரம் எங்க இருந்து பிடிச்சு
கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
அதான் நான் யோகாசனம் மூச்சு பயிற்சி எல்லாம் செய்ய போறோம் கதைகளுக்காண்டு.
இல்ல, நீ நீ கதை கேட்கிறேன், டப்பிங் பண்ணுவேனே.
சரியா?
ஆ யோசிச்சேன் உடனே த்ரீ ரெண்டு இப்படி குழப்பம்.
அதான்டா இப்போதைக்கு இங்கே chicken biryani, mutton biryani, chicken sixty five, மற்ற சோடா இவ்வளோ தான் இருக்குண்ணே. மிச்சம் ஒன்றுமே இல்லை.
வேற ஒன்றுமே இல்லையோ?
இல்லையா?
காத்திர மேசில அங்கடா கடை வேற ஒன்றும் இல்லை. நான் லூசு பயல்.
நீ வேற
போன கொண்டா போன கொண்டா நான் போயிட்டு வரேன். எனக்கு வேணாம்,
பில்ல கொடுத்துட்டு போ.
பில் கொடுத்துட்டு போவேன்.
காத்திர மேச கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை சொல்றாங்க.
ஏய் மகள்ராஜ் எங்க?
புரியா?
ஆ மகள்ராஜ் எங்கேயோ போயிட்டாரா? எங்கே போயிட்டு வந்த நீ?
பேட்டுங்களா?
ஏய் நான் வந்து பாத்ரூம் போடி நீ.
ஆ நீ எங்கே போயிட்டு?
ஐயோ ஐயோ, நீங்க எப்படா வந்தீங்க?
ஆ நீ அந்த அதுக்குள்ள பாத்ரூம்ல போய் வந்துட்டோம்.
எப்போ வந்தீங்க?
மகள கவனமா
இந்த டிஷ்யூ
அட எங்கடா டிஷ்யூடா?
எங்க போயிட்டு வந்த நீ?
அது சினியா படுத்த இருந்தோம்.
ஆ ஆ சார் காட்டு கொஞ்சம் வா, காட்டு நீ வா, இல்லை
பாத்ரூம் அந்த பாத்ரூம்
ப்ரூஃப் ப்ரூஃப்
நீ வா வா வா, அந்த சினேக எப்படின்னு பார்த்துட்டு வரேன். வா காட்டு வா, நீ வா வா
போய் அப்படியே ரிவ்யூ இருக்கு.
ஆக்கள் ஆக்கள் பார்த்து நிற்கிறேன்.
நீ வா.
டேய் நான் வேற இல்லடா,
இல்லை உங்கள்கிட்ட தான் வந்து காய்ச்சி வரேன் நேரம். ஆ சரியா.
உண்மையா வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்.
ஒரு நல்ல கேமரா மேன வச்சிருக்கோம் மேனே. ஓ உண்மைதான் உண்மைதான். அவன்
நான் தான் கிட்ட வேற அவ டிஸ்டர்ப் பண்ண கூடாது.
அடே எங்க வாயில பொய் என்று பாஞ்சு வந்திருக்கு.
டேய் இன்னைக்கு இப்பதான்டா உண்மை
இல்லை இந்த உண்மையான
உண்மை நீ கதைக்க போறியோ?
வந்திருக்கிறான்.
நீ கதைக்க போறியோ?
அதான்டா இதால இப்போ அடிக்கணும் கிடக்கிறேன் எனக்கு இந்த இந்த கதை.
சினேத படியன் தானடா சோடா வந்தது இல்லை.
வட்டி என்றா கூட பரவாயில்ல, ஸ்னேக படியனோட பாத்து இங்க வேற நான் யாருக்கு சப்போர்ட் பண்றது?
என்ன சொன்னி என்ன சொன்னி சொல்லு, என்ன சொன்னி? சொன்னா சொல்லுக்கா, சொன்னா சொல்லு, இல்லாட்டி போட்டு விட்டுருணும் அப்படியே. என்ன சொன்னீங்க?
இங்க வந்து இப்படி ஒரு ஃபெசிலிட்டியும் இருக்கு.
இல்ல இது நல்லா இருக்குன்னு சொன்னா
அது அவங்க வடிவுக்கு வச்சிருக்காங்க, அதை என்ன தொட்டு தொட்டு விளையாடுறீங்க?
விளையாடி இருக்குல்ல.
நீ வா, நீ இப்படி இல்ல பாக்குற, இங்க வேற ஹீரோவை பேர்.
ஹீரோ
டேய்
எங்க காட்டுறோம் காட்டி வீடியோல
என்னடா தாடி மீசி ஒன்றும் இல்லைன்னா அதுல. இப்ப இன்னொரு விஷயம் இருக்கு, அதாவது வெளியில நாங்கள் இருந்து போட்டோ எடுக்கலாம். வாங்க இருந்து எடுத்துட்டு வரோம்.
எங்க இருக்கு?
இங்கிட்ட இது பேட் என்னத்துக்கு இருக்குது இப்படி இதுல இருந்து?
அப்ப என்ன கல்யாண போட்டோ ஷூட் இங்க தானோ?
ஓமடா நல்லா இருக்குண்ணா, வந்து வைக்கலாம். இந்த போய் இருக்கலாம் இப்ப அதுல. நீமா என்ன எடுக்கிறது கண்டு இப்ப நீங்கள் காதலோட வந்தா எடுக்கலாம். சரி நீ வேற பேச நேரம்.
நீ அண்டை வந்து கேமராமேனோட அவங்க கனவுகளோட வந்து எடுத்த.
ஆ அது இஞ்சானோ அது இஞ்சி அது இஞ்சி மட்ட பக்கத்து கடை.
ஆ
ஓ இப்போ நீ ஆண்டி வந்து எடுத்தேன் இங்கே மற்ற
இல்ல நான் வரையில, நான் அண்டை ஜெஸ்ஸி என்ன விட
மற்றது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கையுமே இருந்து சாப்பிடலாம். நாங்கள் பாருங்க இஞ்சாலுமே இடம் இருக்கு. பிளேட் பார்த்தோன்னா ஓடி தப்புறான் வேற.
அன்னைக்கு
ஏன் ஓடி நீ?
வாழை இல்லையா கடை கடைக்கு வாழை இல்லையா இல்லையா?
அண்டை வாழையில இல்ல,
அன்றைக்கு வாழையில
அதாவது பிளேட்ல வாழையில போட்டு கிடக்கேனே.
அது கொஞ்சம் கொஞ்சமா முன்னூறு கொண்டு வருது.
சொல்லுங்க என்ன சொல்லுங்க.
என்னடா
டேய் இன்னொரு விஷயம் கவனிச்சீங்க, இங்க வந்து முன்ன அந்த கதவு வந்து welcome பண்றாங்க இருக்கிறவன் அவன் சிங்கள ஆக எங்கள்கிட்ட வந்து நாங்கள் அதில் இருந்தா தெரியும் உனக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்க அப்போ வந்து ஏதோ கேட்டா கூட நானும் மாசம் தலையை சொரிஞ்சு கொண்டு இருக்கோம்.
ஆ ஆ நீ சுத்த தமிழ்ல சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம் மேடா. நீ
அப்புறம் இங்கிலீஷ்ல சொன்னவன்
இந்த இங்கிலீஷ் சொன்னா
அப்புறம் தெரியா என்ன
நானும் அவசரப்பட்டு ஆய போவேன்
இங்க அவ அவ என்ன அவ என்ன சொல்ல இங்கிலீஷ் சொன்னவா, அந்த எருமாடு எப்போ லேட்டா தான் பேரு, நீங்க உள்ள போயிருங்க நான் சொன்னவா.
இல்ல இல்ல அட இங்கிலீஷ் அட இல்ல உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்ற முடிச்சு கொண்டு இருப்பா. என்ன மொழி இது?
அதான் சொல்ல அந்த அந்த காய் தான் சொல்லுவான் இங்கிலீஷ்ல, அந்த எருமாடு வேற லேட்டா ஆறு பேர் ரெண்டு கேட்டவா கே எஸ் சங்கரன் அவன் எப்போ லேட் தானே,
நான் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டேன். நான் தான்
நீ நீ ஏன் என்னோட
நீ உன்னோட தான் லேட்டா வந்த நீ.
எங்க சிங்களத்துல சிங்களத்துல ராத்திரி படி
வந்தனே இங்க வா.
போட்டார் கஜிந்த
இந்த பேரை மாத்துறான். வாசம் மட்டும் வந்து கொண்டிருக்கிறா, இன்னும் வருது இல்லை பிரியாணி.
வாசம் மட்டும்தான் பேரும்
இல வந்துட்டு இல்லை அவ்வளோங்கானும் மகளர் இல சாப்பிட்ற இல்ல.
ஆ
அப்படியா?
ஓ
பசியில சில சாப்பிட்டுருவான்.
அங்க உள்ள டேசர் டேசரா போகுதுடா.
நல்ல ஒரு இது நல்லா இருக்கு. அந்த லேயர் சரியா
மகள்ராஜ்
அடைஞ்சு அடைஞ்சிட பாதியிலே காண பாத்தீங்கன்னா இந்த வட்டம் எங்க மிச்சம்
பிச்சு போட்டான்டா.
அடே நீ அவனுக்கு இது இல்லை ஒரு நான் போட்டு
ஏன் பிச்சை நீ நாயே?
டேய் வாழையில அல்வா செய்ததுக்காண்டி
கொடுத்த வாழைப்பழ வாழையில அல்வாண்டு அவன் நினைச்சுனா வாழையில மீன் சாப்பிடலாம்.
அந்த பாதி பாதியிலே காண பிச்சு போடான், பிச்சு சாப்பிட்றான் வேற.
அவன் தான்டா பிச்சு.
அது சேல அடே சேலத்துல வாழையில சாப்பிடுறது, நீ சாப்பிடு.
காட்டி ஆ
சேலத்துல அப்படிதான் சாப்பிடுறது.
அடே அடே முக்கியமான அது சேலமோ சலீமோ
சேலம் சேலம் இந்தியால சேலம் என்ற இடம்.
சேலம்.
அப்படி அதே ஸ்பெல்லிங் தானோ?
ஓ ஓ ஓ
ஆ
முன்னுக்கு இந்த ஸ்பெல்லிங் அப்படி
ஓ
அது நாங்கள் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டோம். சேலம் தான்
ஆ
சேலம் தான்
பார்த்தோன்னா சலீம் மாதிரி தான் தெரியும், ஆனால் சேலம் தான்.
ஆ
சேலம்.
அப்படியா?
ஆனா என்னன்னு சொன்னா அவங்க பிரிட்டிஷ்காரோட பழகிற என்ன கேளுங்கடா, அவங்க என்னென்ன ப்ரொனவுன்சியேஷன்
அது இவர் இவர் வயசுக்கு மூத்த ஆள் தான், பிரிட்டிஷ் காலத்துல இருந்தவர்.
எத்தனை வயசுல? முப்ப முப்பத்தஞ்சு வயசோ?
தாத்தா
எண்பது வயசு ஆளுக்கு தோற்றம் மட்டும் தான் இப்படி இருக்கு.
என்ன ஏஜ் is number.
என்ன கடையிலே போடு, கட் பண்ணு கட் பண்ணு
அதான் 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 நீ சொன்ன சரி.
இந்த சீரியல போல.
கட் பண்ணுவோம். அப்படி
அவன் ஒரு மானஸ்தன் தெரியும்.
ஆ
சரி கல்யாணம் கட்டா போறான். நாங்கள் கேட்டதுக்காக அவன் பாட்டி வைக்கிறான்.
ஓகே
ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு என்னப்பா
டேய் ஐம்பதாயிரத்துக்கு நேற்று கேக் எல்லாம் வெட்டி போட்டான். நீ அதை தெரியும் உனக்கு.
கண்ணை பாரு, திரும்ப அப்படியே ரெண்டு ரெண்டு மொழியும் வந்துடும் வழியில.
கொண்டுட்டோம் அப்படியே ஒண்ணு அங்க கொடுத்துடுறோம் அந்த
ஓ
கேக் வெட்டி போட்டானா?
ரோட்ல.
ஓ கேக் வெட்டிட்டான் நைட்டு.
கேக் வெட்டி போட்டானா? இவன் வாயை கொடுத்து வெட்டிடுவான்.
இல்ல கேக்கு சர்ப்ரைஸா லண்டன்ல இருந்து வெட்டினாங்க.
ஆ இல்ல இல்ல லண்டன்ல இருந்து இல்லாட்டி அங்காலத்து அந்த இடத்துல இருந்தோ.
அம்மா வாட்டினா
ஓகே பிரச்சனை, நாங்கள் திருப்பி விட்டோம் உங்களுக்கு.
ஓகே. நீ வெட்டு பிறகு வா,
நீ சொன்னீங்க லண்டன் கேக் வெட்டணும் வேண்டாம் வெட்டி நீங்க.
ஆ
யாரோ யாரோ
கட் பண்ணு கட் பண்ணு.
நீ வெட்டு பிறகு வாங்க.
ஆ
அடே அடே டே டே ஐயோ அந்த இலைய கிழிச்சு வச்சுக்கிறான் பாரு.
ஏண்டா
நீங்கள் மாத்தி கிழிச்சு போட்டேன்னா
ஏன் அவன் எங்களுக்கு விடாம பேசாங்க கொஞ்சம்.
ஏன்டா வெக்கப்படுது? ஏன்
என்னடா வருது வருதுன்றடா, நானும் எல்லாம் பிரேம
இல்லடா அஞ்சு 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 பிளேட் வந்தது தெரியா, அஞ்சு பிரியாணி வந்தது.
ஏமாத்திட்டாங்க.
அப்ப நானும் நாங்கள் அஞ்சு பேர் அங்கே தமிழ் நாங்களும் அப்படியே பார்த்து அதுக்கு வேற அட்ஜஸ்ட் பண்ணியிருப்போம் அவன் எல்லாம் சொல்றாரு.
ஆ
அப்படியே வந்து இப்படியே திரும்பி
இத
அப்படியே ரொட்டேட் ஆகி போகுது. ஆண்டா இதான் உணவு, என்ன உணவாக பெம்பல்கள்.
ஆ வந்துட்டு உன் ஆசை
ஆ என்ன பிரியாணி இது? ஆடு. Okay mutton, ஓகே சிக்கன்.
மட்டனா
கடை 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 முதல்ல போடுங்க.
தம்னை
ஓகே மட்டன்.
இது பெரிய மட்டன்,
ஓகே மட்டன் பிரியாணிக்கு ஒரு முட்டை ஒன்று வந்திருக்கு. மட்டன் மீனா போட்டு கிடக்குண்ணே. பீஸ் ஒன்று ரெண்டு மூன்று கிட்டத்தட்ட நாலு நாலு இது வந்திருக்கு.
உண்மையான தம் பிரியாணி.
ஆனா இதோட சேர்த்து அதை வைக்காது, சைட் எடுத்து வச்சிரு.
நீ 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 அது தேவையில்லை, நீ பேச.
சைட்டா அந்த இந்த சைட் ஓகே.
அது இன்னொரு பீஸ் அஞ்சு, அப்புறம் குட்டி பீஸ் கொஞ்சம் வருது.
ஆ சோடா
ஓகே பட் பிரியாணி இந்த அளவு வேற காட்டுறேன். எங்க அது சேர்ந்து திரும்புது.
அட அட
வீடியோல பார்க்க ஆசையா தான் இருக்கு.
சாப்பிட்டு பார்ப்போம். நான் எனக்கு சாப்பிட்டு பாங்க கணக்கு கிடக்குறா.
அஞ்சு ஒருத்தன் வாய் விடுறாங்க வாங்க, டேய் வாழையில கெஜ்ஜில் விடுது
அடே வாழையில கலவுறான்டா வைக்கிறான
ஆனா என்னய்யா
உங்க அடே அடே
அப்படியே போட.
ஆ
ஏ அது சோடா வச்சு ஈரம்படா. அங்க பாத்தியா அவன் தொடங்கிட்டான்.
சரியா
அவன் பாரு, வாயை பாத்தியா ரைத்தா அந்த ஒரு பெருக்கு
இந்தியா வாங்குவார்.
அமைதியா சாப்பிட்டுட்டு அமைதியா இருக்கிறான்டா அப்படியே.
அங்க வேற அவனை பேர்
நைஸா வாய்
அந்த இது அந்த மாதிரி இல்லையா ரைத்தாவோ கறியல்
ஒரு ரெண்டு பிரியாணி என்ன மாதிரி
இந்தா பெரிய பீஸ், பெரிய மட்டன் பீஸ். ஆனால் உள்ளுக்கு உள்ள உள்ள எலும்பு.
வை, அதுக்கு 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 வை வை அவசரப்படாது.
ஏன் நீ எடுக்க ஏ ஆனால் எலும்புடா அதுக்குள்ள அஞ்சட்டா பார்க்க பெரிய பீஸ் மாதிரி தான் கிடக்கு.
அட கோழிக்குள்ளாண்டா எலும்பு மாற சரியா?
ஆனால் எலும்பு. ஆ இது மட்டன் கைந்த உங்களுக்கு தான்.
மட்டன்
ஆ சிக்கன்.
யாரு கோழி உடாக்கா கோழி
கோழி அறுபத்தஞ்சு, கோழி அறுபத்தஞ்சு.
ஒரு மட்டனடா.
யாரு கோழி
இது இங்க, இது இங்க
ஓகே
உனக்கு என்ன கோழியா?
ஓ சிக்கனோ அது எனக்கு வந்து ஸ்பெஷல். இது பார்த்து
மற்றது ரைத்தா கிரேவி எல்லாம் வருது போல என்ன
எனக்கு தானே சின்ன பீஸ்
அது
கோழி அறுபத்தஞ்சு.
இதை புளிஞ்சு விடணும் மேடம். இல்லை பாரு, அவசரப்பட அப்படி போட்டோ எடுத்து விடுறான்டி போட்டா. ஏன்டா அப்படி?
நான் வைக்கிறேன் வர்றேன்.
ரைத்தா கிரேவி எல்லாம் வருது. ஒன்று நீ ஒன்னோடு நீ ஒன்னோடு
எனக்கு கோழி அறுபத்தஞ்சு.
அவனுக்கு ஒரு பெரிய பீஸ். இதுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு கிடக்கு.
வெங்காயம்
இப்போ நான் சாப்பிடுவேன் என்ன கிடக்குண்டு. பிரியாணி போர்ஷன் ஓகே.
என்னடா அவ்வளோ வச்சுக்கோண்டு வர்றோம்.
அடே இதான ஒரு மட்டன் பிரியாணி இந்த போர்ஷன் தெரியா?
இங்க பேர் எனக்கு சிக்கன் ரெண்டு பீஸ் தான் பண்றது. இந்த இதுவுமே
அடே சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன வேற இருந்தது?
ஓகே, நாங்களே சந்தோஷமாக சாப்பிட்டோம். சரியான பசியோடு வந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
கஞ்சி சாப்பிட்றத பார்க்க தெரியுது எப்படி சாப்பாடு.
ட்ரையல்ன்று சொல்லிடலாம், இது ஒரு ஃபைனல் மாதிரி தான் போய் கொண்டு.
ஆ சரி ஓகே நன்றி.
சூப்பர் சூப்பர்.
எங்க அடே உங்க பிரியாணி எங்கடா உண்டா மிச்சம் மட்டும் எங்க?
அடே அவன் சாப்பிடணும், நான் இன்னும் சாப்பிடவே தொடங்கலடா.
அட எல்லாம் சாப்பிடுங்க. நானு நானும் தண்ணி நான் இன்னும் சாப்பிடல.
டே
சரி அப்ப சாப்பிடுவான் என்ன கிடக்குண்டு.
இந்தியாவில் ஒரு காவாசி போட்டது.
சரி சாப்பிடுவான்.
அட இது மட்டும் இந்த இதுல இருக்கு. அடே கேட்குறேன், அது என்ன அது மட்டன் ஒன்று வாங்க அப்படியே
மட்டன் தான் தெரியும், மட்டன் எலும்பு. ஓ இந்த இதெல்லாம் பார்க்க பெரிய பீஸ் எனக்கு எங்களுக்கு எலும்பு தான். உதிரி உதிரியா நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டா இருக்கு அப்படி பார்க்க. இந்த இது வந்து மட்டன் பிரியாணி தான்.
கல்யாணத்துக்கு முற்பட்டது
ஆனா இந்த மட்டனோட ஃப்ளேவர் பெருசாக எனக்கு தெரியல. என்ன சொல்றது, ஒரு ஒரு சாதாரண ஒரு மசாலா ஃப்ளேவர்.
அதைத்தான் அன்னைக்கு சொன்னாங்க.
அது இந்தியாவில எல்லாம் பிரியாணி இப்படி தான் இருக்கும் உண்மையாவே. உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. அதாவது மசாலா எல்லாம் குறைவாக இருக்கும். அதே ஃப்ளேவர்ல இந்தியன் ஸ்டைலில் ஓகே.
ரெண்டு மட்டன் பீஸ் இந்த வழியால என்ன
ஆ
ஏன் அடி விடுற அதோட
வருது இல்லை இந்த சரியா மட்டன் பிரியாணி வச்சு
எனக்கு தீத்தி விடாது.
இதுல ஒரு கேம் உண்டு.
என்ன கேம்?
இங்கே கிரேவியும் இருக்குந்தா.
ஆட்டை வேலை ஆட்டை வேலைக்கு சாப்பிட முடியும்.
ஆ
அந்த ஆள் வந்து ஆட்டை ஆட்டை பிளேட்டுக்கு கூட இருக்கும். அந்த ஆள்கிட்ட போய் இருக்கும்.
அப்ப இன்றைக்கு தான் இருக்கும்.
அப்ப இல்லை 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 கடைசியா உண்டா யார் அப்படி அப்படி சாப்பிடணும் எல்லாம் பில் கொடுத்துக்கோ.
நான் சாப்பிடவே தொடங்கல.
என்ன மற்றது மற்றது தான் ரைத்தா ஒன்று இருக்கு.
யார் வேலையை சாப்பிட்டீங்கன்னா பில்லு கொடுக்குறதோ.
மற்றது வந்து ஒரு கத்தரிக்காய் கிரேவி மாதிரி இந்த
சவுண்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக கிடக்குற எங்கட பிளேனா கிட உண்டு தான்.
பாட்டு அது லைட்டிங் நான் நிற்கிறேன் நான்.
எத்தனை சிக்கன் இது இங்க பாருங்க, சோத்த பீஸ் எத்தனை நடக்குன்னு பாத்தியோ?
எவ்வளோ கோடி அறுபத்தஞ்சு கிடக்கு.
நீ சாப்பிட்டு போட்டு வச்சிருக்க
ஒன்று ரெண்டு மூணு நாலு
சொன்ன கோடி அறுபத்தஞ்சு தமிழ்ல சொல்லு.
சிவத்தை பீஸ் தான்
பாத்தி என்ன எம்எல் வாக்கில
ம்
நான் இந்த போர்ஷன் கூட வேற கொஞ்சம் அண்டை கொஞ்சம் கூட வந்த மட்டன்
ஆ நீ சாப்பிட்டு பார்க்க அப்படி தான் கிடக்கும்.
இல்லடா, மட்டன்ல அண்டை கூட வந்தது
ஆ இந்தா அடே
சிவா நகுல் ஸ்ரீ
சரியா
இது இது கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முதல் பாட்டி. கல்யாணத்துக்கு முதல் நாள் ஒன்று இருக்கு.
ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு பாட்டி, அந்த பாட்டி அடுத்து
அடுத்த நாள் உண்டு. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் உண்டு.
பரவாயில்ல, உனக்கும் கல்யாணம் இருக்கா ஞாபகம் வச்சுக்கோ.
இருக்குடா, இருக்கு அவனுக்கு.
ஆ
முடிஞ்சதுடா ஏற்கனவே.
கல்யாணம் உங்களுக்கு சொன்னா தான்டா.
ஆனால் ஒரு இந்த இஞ்சி இந்த காரம் மிளகு கொஞ்சம் காரம் தான் வருது தானே.
ஒரு மணி பன்னெண்டரை ஆகுதுடா டே கைந்த நர்சரியிலே தோணும் இல்லை பிள்ளைய சொன்ன ஞாபகத்தை சொல்லு.
ஆனால் பிரியாணி பார்த்தோன்னா அந்த சாப்பிட்ட அப்புறம் அந்த இஞ்சி இந்த ஃப்ளேவர் அந்த காரங்கள் கொஞ்சம் அடிக்குது.
தொண்டை எரியும் இல்லை
எரியுதோ எரியுது, நாக்கில் எரிஞ்சு ஒன்றா இருக்குது. ஆனால் ஓகே, இப்போ இந்த இந்தியன் ஸ்டைல் பார்க்க ஓகே. ஆனால் எங்களோட jaffna காரங்க கொஞ்சம் சரி வராம கிடக்குண்ணே.
பழக வேணும்.
ம்
இவன் தரவழி ரெண்டு நாள்ல பழகிடுவான்.
இல்ல இல்ல ஒரு மாதத்தை கூட்டி வந்து என்ன பழக்கம் இப்படி போம்டா.
ஓ பாரு, உன்னை பழக்கி விடுறேன். நான் அதான் எனக்கு வேணும், உன்னை பழக்கிறதா எனக்கு வேணும். என்ன
அவனுக்கு கல்யாணத்துல ஆயிரம் பேரோட உதா பழகி கொண்டு இருக்கான்.
இல்லை உனக்கு உனக்கு சின்ன அடிச்சு பழக்கினேன்னு இந்த பழக்கம். ஆ சரி, இப்படி நாங்கள் நண்பர்கள் சாப்பிட கேட்போம். மாக்கல மகராஜா கேட்போம்.
ஆல்ரைட், அது சாப்பிட முடியோட நீ
ஓ சாப்பிடு. மகாராஜ் என்ன கிடக்கு?
இது அண்டை சாப்பிட்டு வந்து கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறது. அண்டை கொஞ்சம் நல்லா இருக்கு. அண்டையை விட நல்லா இருக்கும்.
என்ன நல்லா இருக்கா? ஆ என்ன உரைப்புகள் காரங்கள்
ஆனால் அண்டை கொஞ்சம் உரைப்பு குறைவு, அண்டை கொஞ்சம் கொஞ்சம் எரியுது.
எரியுது, நாக்கில் எரியுது என்ன?
மிளகு தூள் கொஞ்சம் போட்ட மாதிரி நல்லா இருக்கும்.
ம் மிளகு இந்த இஞ்சி அது வந்து என்ன? ம் மாசா நீ என்ன சொல்லு இப்போ?
ஒரு
சிவா நீ முடிஞ்சது என்ன சொல்லு.
நான் போசம் குறைவு அண்டையும் பார்க்க.
ஓ
மச் பெட்டர்.
அண்டை வந்து
அண்டே அப்படி சொல்லக்கூடாது, ஒப்பிடக்கூடாது. இன்றைக்கு வந்தது நீ சொல்லணும் என்ன?
ஒரு நாளும் மாறுது இல்லை, அது சொல்ல தானே வேணும். ஒரு நாள் அப்படி இருக்கும், ஒரு நாள் குறைவா இருக்கும், சில கூடவா இருக்கும்.
ஆ சரி. ஆ
வேற வேற போஷனும் கூடுது, டேஸ்ட்டும் கூடுது.
ஆ
அண்டை வந்து உரைப்பு அண்டைக்கு சரியான குறைவு. முதல் ஸ்டாலில் தப்பு இன்றைக்கு பரவாயில்ல உரைப்பு. நீங்கள் எப்படி மாறும்னு சொல்ல இல்லாது, நம்பி சொல்ல இல்லாது, நம்பி சொல்ல இல்லாது.
ம் சரி, ஏதோ ரயல் பஸ் என்ன போகுது போல என்ன இப்போ? ஓ
இப்போ நாங்கள் இப்படி தான் இருக்கும், உரைப்பை தான் இருக்கும்னு சொல்லி நம்பி வர இல்லாது.
ம்
இதுல மாற்று வரைக்கும் உரைப்பு குறைவாகவும் இருக்கலாம்.
ஆ நீ சொல்லு வாசா.
நல்லா இருக்கு, அண்டையை விட நல்லா இருக்கு.
ஆ ஆ ம் போயிட்டுதா?
உரைப்பும் கூட இருக்கு. அது எவ்வளோ போஷன் கிடக்கு. என்ன சிக்கன் பீஸ் தான் சின்ன லாபம்.
ஆ இந்த கை தண்ணி.
ஒரு மட்டன் பீஸ் இருந்தால் நல்லா இருக்கும்.
நான் எல்லாரும் அண்டை விட அண்டை விட சொன்னாங்க. நான் அண்டை தானே வந்திருக்கணும்.
ஆ ஆ
இண்டையும் கூட்டி இன்னும் ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வா, நான் அண்டைக்கு சொல்றேன். சரி.
உன்னையெல்லாம் சின்ன கள்ளி பகுதி கொண்டிருக்கணும். அப்படியே மட்டன் பிரியாணி, அடே மட்டன் பிரியாணியை பார்த்துட்டு நான் நினைச்சது பெரிய பீஸ் வருது, பெரிய பீஸ் வருது, நான் சந்தோஷப்பட்டேன்.
எனக்கு தான் கூட கூட
ஆனால் வந்த அவனுக்கு எலும்பு பீஸ் தான்டா.
அட உங்களுக்கு கால்சியம் எல்லாரும் வளர வைக்கணும்.
இந்த இல்லை பீஸ் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் என்ன?
என்னண்டாடா ஆடை கொஞ்ச நாள் சாப்பாடு காணாம், ஒரு எலும்பந்தோளுமா போச்சு.
ஆ ஆடு நீ வளர்த்த நீ
அப்போ தோலை மட்டும் முடிச்சு போட்டு எலும்பை போட்டு
வெறும் சப்ளையர்
ஆடு சப்ளையர், கரன்ஸ் போர்ட் சப்ளையர்.
ஆட்டு ஜீவா ஆட்டு ஜீவா
கோட் ஆட்டு சப்ளையர் Greatest of all time.
ஆட்டு ஜீவா ஆட்டு ஜீவா.
ஆனால் அந்த இஞ்சி இந்த இதெல்லாம் கூடி போட்டேனே அள்ளுது.
ம்
இந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் அது எல்லாம் சரியா கூடி போட்டா அதான் கொஞ்சம் நாக்கு எல்லாமே அள்ளி கொண்டு இருக்கேனே தொண்டைக்கு எல்லாம். அது ஏன்னா போசம் கூட வந்தடா.
எனக்கும் கூட வந்துருக்கு.
போட்டு ஒன்று ஒன்று மோர் மாதிரி வருது.
நீ என்ன சொல்ற? நீ சாப்பிட்டு போட்டு பார்த்துருக்கியாடா?
அதான் அண்டைக்கு அவன் முதல் சாப்பிட்டு வந்திருக்கான். அது அப்படித்தான் காட்டும். ஏன்னா வித்தியாசம் காட்டும்.
இல்லை கொஞ்சம் தானே வந்து
ரிஸ்க் தான் ரிஸ்க் தானே கொண்டு வராங்க.
அட இது என்னடா எலும்பு இதுதான் எலும்பு தான்.
எலும்பில் வருது, அதான் பிரச்சனை.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, அதுவும்
ஆ இதான் முதலாளி என்ன ஆர்ஆர் பிரியாணி என்ன முதலாளி.
ஆர்ஆர் பாய்.
இவர் இறங்கி வேலை செய்வார்.
ம்
அண்டை அண்டை நாங்கள் பார்த்தேன் கோப்பிலாம் எடுத்து
கோப்பி எல்லாம் தான் எடுத்து
ஆ
அந்த அவரை நோப்பனா சொன்னவர் தாம் அந்த வேலை செய்ய அதில் அதை மறக்க கூடாது.
சத்தியமா
அண்டை மகனே உழைப்பு கூட போகணும் ட்ரை பண்ணிக்கலாம்.
அள்ளுதுடா எல்லாம் வாயெல்லாம் அள்ளுதானே. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு மிளகு இல்லை, இஞ்சி பூண்டு
யாழ்ப்பாணத்து மக்களை உரைப்பு கேட்டீர்களே, தாராளமாக குடியுங்கள்.
அது சாப்பிடலாம் கிடக்கு. இஞ்சி பூண்டு ஒரு ஒரு அளவுக்கு மேலே எட்டிட்டு வாயெல்லாம்.
உரைப்பு மேடி
அவனோட ஒரு துண்டு இறைச்சி கொடுத்தவன் தெரியும், அதுக்கு பேசுறான் மேடம் வெறும் எலும்புடான்னு. அவன் எலும்பு தானே தந்தவன் அவனே.
நான் சொல்லி என்னோட நல்ல பீஸ் ஒன்று தாரேன் இல்லை தான்.
அதான் எலும்பு தான் தந்தவன் அவன். என்ன உடனே உடனே கிளீன் பண்ணினவன் எல்லாம் சிங்கிள் அவன் வந்து உடனே உடனே கிளீன் பண்ணினான். அவ்வளோ நீட்டா இருக்கு பாருங்க. பார்த்துட்டான். இப்போ அண்ணன் வந்து கிளீன் பண்ணிட்டு போறாட்ட உடனே உடனே எந்த உடனே அங்க ஒரு சோத்தை கொட்டுவாங்க.
ஏன் அப்படி கொட்டுறீங்க? முதல்ல இருந்தாடா சாமி. ஒழுங்கா ஒழுங்கா கழுவ தெரியாத கை.
இல்ல நீ சின்ன பிள்ளைல இந்த கழுவுற மாதிரி கழுவிட பண்ணுவாங்க கையை பிடிச்சு.
போகணும் குழந்தைகள் அப்படித்தான்டா. சரி நீங்க இதை எப்படி சொல்லு, நான் கையில
இந்த இதுல ஒரு பிரச்சனை உனக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த எல்லாமே ஒரே மாதிரி கிடக்கு. நான் மாறி அதுக்குள்ள பூரா பார்த்தேன் அடுத்ததுக்குள்ள இல்ல அப்ப மாறதுக்கு அதை வலிக்கிட்டு விட்டா.
அங்க உள்ள விடுங்க அண்ணா.
ஆ சரி, இப்போ நாங்கள் சாப்பிட்டுக்கணும். நாங்கள் அண்ணா வர சொன்னோம். அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். என்னுடைய பேர் தர்மபாலன்.
ஆ ஓகே அண்ணா,
நான் சுவிட்சர்லாண்டில் லங்கந்தாலில் இருந்து இருக்கிறேன். நான் இங்கே ஊரில் வந்து குப்ளானில், எங்களோட சொந்த இடம் வந்து குப்ளான்.
வந்துருக்கீங்களா? ஓகே. ஆ கூப்பிடலாண்ணா.
நாங்கள் இப்போ ரெண்டு மாதமாக குப்ளானில் இருக்கிறோம்.
ஆ
அங்கே சுவிஸ்லேருந்து இப்போ பென்ஷன் பிள்ளைகள் மேரி பண்ணிட்டுனா அப்போ நானும் ஒய்ஃபும் வந்து இப்போ எவ்ரி ஒவ்வொரு வருஷம் இங்கே வரணும்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் உங்களோட சங்கட்ட யூடியூப்பில் வந்து எங்களுக்கு சரியான இன்ட்ரெஸ்ட்.
ஆ
இப்போ நான் உங்களை திடீரென்று இப்போ இந்த சேலம் ஆர்ஆர் ரெஸ்டாரண்ட்டில் சந்தித்ததில் எங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி.
நன்றி. என்ன மாதிரி இருந்தது சாப்பிட்டீங்களா? என்ன மாதிரி இருந்தது?
சாப்பிட்டாங்க, பரவாயில்லை பரவாயில்லை.
பரவாயில்லைண்ணா. ஆ
அவ இது இப்போ ஒரு ரயில் மாதிரி தான் செய்கிறோம்.
ரயில்வே ஸ்டேஷன் போய் ம் ம்
சிக்கன் அதெல்லாம் ஓகே, மட்டன் கொஞ்சம் கவனமாக. நான் இந்த இன்றைக்கு மட்டன் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ஆ குளிர் பிரச்சனை மாட்டேன்.
ஓ பரவாயில்ல, டேஸ்டாக இருந்தால் எல்லாம் இருந்தது.
ம் ஆ சரி, நன்றி அண்ணா.
ஓ ஓகே, சந்தோஷம் சந்தோஷம், நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி. ஆ வேற பார்த்து எத்தனை வயசு மாதிரி கிடையாது இவரு?
ஒரு இருபத்தி நாலு.
சி
ஆ
இது ரெண்டு வயசு கூட இருபத்தி ஆறு.
ஆனா பார்க்க எழுபது வயசு மாதிரி இல்லையா?
ஏய்
இதுல பார்த்தா ஜீவன் மாதிரி இருக்குது. என்னைய பார்க்க
மீசையை ஒழுங்கா இன்னும் முளைக்க
அப்படித்தான் இருக்கு. நாற்பது
அரும்பு மீசை இப்போ அரும்பு.
அருமை சார், வளைச்சு படுத்துட்டு வரான்
இப்போ இந்த இளம் வயசை தொட்டு இருக்கேன்டா. இப்போ இன்னும்
இப்போதான் சாமத்தி விட முடிஞ்சது கிட்டடியில.
இதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சேன் சாம்பத்தியோட.
அண்ணாக்கள். பார்த்தீங்கன்னா அங்கே இந்த பார்த்துட்டு கை ஆட்டினேன். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் சும்மா இருக்கேன்.
ஓகே, சாப்பிடுங்க. என்ன மாதிரி இருக்கு சாப்பாடு?
நல்ல சாப்பாடு, உண்மையான நல்ல சாப்பாடு.
நல்ல சாப்பாடா? ஆ அண்ணா சொல்லுங்க.
அந்த நண்பர்கிட்ட கேளுங்க, நண்பர் சொல்லுவார்.
நல்லா இருக்கு. ஓகே அண்ணா, நீங்க சர்வீஸ் நல்லா இருக்குண்ணே?
நல்ல சர்வீஸ் நல்லா இருக்கு.
ம்
இல்ல நண்பர் நண்பர் ஆவாஸ்.
கை காட்டுறதே தெரிஞ்சிருக்கும், வெட்டி சின்னம்.
சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா. சரி, அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில போறோம். சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்க போய் சாப்பிட்டோம். இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒஃபிஷியல், அதாவது பதினஞ்சாம் தேதி.
இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஆ பதினஞ்சு, ஓகே. அதாவது இது திறக்கிற பஸ் பதினஞ்சாம் தேதி. இதுக்கு முதல்ல ரயில் பஸ் எல்லாம் போகுது. என்ன சொல்லு, என்ன சொல்ல வந்த நீ?
இல்ல இல்ல, அது சொன்னா சிக்கலா போடும், நான் சொல்லல.
எனக்கு
அப்ப அந்த இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா பிரியாணி மட்டும் தான் இருக்கு. என்ன பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் தான் இருக்கு. அதுக்கு பிரதான பஸ், அதாவது பதினஞ்சாம் தேதி பிரதான பஸ் நிறைய உணவுகள் வர போகுது. என்ன
இப்போ நாங்கள் வந்து அன்றைக்கும் சாப்பிட்டு இன்றைக்கு சாப்பிட்டாங்க.
ஓ
அன்றைக்கு வந்து உரைப்பு குறைவாக இருந்தது, அந்த இந்தியன் சாப்பாடு மாதிரி இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் உரைப்பு கூட இருந்தது.
ஓ நான் இன்றைக்கு தான் மாத்திரம் சாப்பிட்றேன்.
அதில் இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் அடிச்சது.
உண்மையிலேயே பிரியாணி ஓகே, இந்தியன் ஸ்டைல்லாம் இருக்கு. ஆனால் என்னென்னு சொன்னா இன்றைக்கு அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் கூட வரணுபடியால சாப்பிடுறதோட தொண்டைக்கு எரிய வலிக்கிட்டேன்.
அந்த இது இந்த தூளுண்ட
அதை ஃபீட்பேக் எடுக்கணும் தான்.
ஓ மற்றது ஓ மசாலா கூடவா இல்லை, மசாலா ஓகே, இந்தியன் ஸ்டைல் நான் சாப்பிட எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு.
தூளுண்ட தூளுண்ட உரைப்பெல்லாம் பார்க்க இஞ்சி பூண்டு உரைப்பு கூட இருந்தது.
ஆனால் அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் கூட இருந்தது. உனக்கு என்ன மாதிரி இருந்தது?
அண்டையனோட பெட்டரா இருந்தது. ஏன்டா ஒரு நாள் ஃபீட்பேக் அடிக்கணும் வாங்கள்கிட்ட என்ன மாதிரி
ஓ அதான் சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் வந்து கேட்கிறோம் என்ன மாதிரி இருக்கு, என்னென்ன குறைகள் இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, எல்லாமே கேட்க கேட்க
ஓப்பனாகவே கேட்கணும் வந்து.
அதால் இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் மாறிக்கொண்டிருக்கும். அதான் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இப்படி மாறிக்கொண்டிருக்கும். எல்லாம் கேட்டு தண்டிட்டு இங்கே இதுக்கு ஏற்ற மாதிரி பதினஞ்சு ரூபா வேறு நினைக்கிறேன்.
அதான் அதுக்கு பிறகு ம் ம் நீ சாப்பிட என்ன மாதிரி இருந்தது?
மசாலா குறைவா இருந்தது.
மசாலா குறைவா இருந்தது. அதான் யாழ்ப்பாணத்தாகம் நீ சாப்பிடக்க
அதான் சொன்னான், அப்பயே சொன்னான் உனக்கு ஒரு தூள் பேக்கெட் வாங்கி கொடுத்தேன்.
இல்லை, உண்மையிலே யாழ்ப்பாணத்தாக சாப்பிட மசாலா குறைவா தான் இருக்கு. என்ன சொன்னாங்க, நாங்கள் எல்லாம் முறைப்பா காரசாரமாக சாப்பிட்றது. இங்கே வந்து சாப்பிட எங்களுக்கு இந்திய ஃப்ளேவர் சாப்பிட கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் என்ன. ஆனால் ஓகே, பிரியாணி இந்த இந்தியன் ஸ்டைல் ஓகே இருந்தாலும் அந்த இஞ்சி பூண்டு தான் சாப்பிட தவிட்ட வலிக்கிட்டு கடைசியா.
மற்ற ஆடு கொஞ்சம் தசை வச்ச ஆடு
ஓ ஆடு இல்லை, ஆடு இறைச்சி பார்த்தீங்கன்னா ஆட்டு பீஸ். நானும் பெரிய பீஸ் நாலு பேர் வந்து சந்தோஷப்பட்டேன். ஆனால் ஃபுல்லாக எலும்பா இருந்துச்சு.
எண்ணி எண்ணி வச்சுங்களா அஞ்சு பீஸ் இருக்கு.
ஓமாடா, நாலு அஞ்சு வந்தது
எனக்கு ரெண்டு துண்டு எலும்பு தான்டா வந்தாடா.
எலும்பு. எனக்கு ரெண்டு மூணு எலும்பு தான் வந்தது. அந்த ஆ அது அதுல கொஞ்சம் அது ஓகே, பிரியாணி போடுவேன் நல்ல இந்த ஆ
அதுல கரு கருவா கூட போட்டிருந்தாடா, கருவா கூட போட்டிருந்தா அந்த கடிபட்டு வந்துருக்கு. இல்ல அது கூடவா இருந்தாடா, வளமையை விட கூடவா இருந்த கருவா வந்து
நாங்கள் கிள்ளை கொண்டு தட்டில் கூட வந்துட்டு.
அதான் மற்றது வளமையா அந்த என்ன சொல்ற அந்த இறைச்சி இந்த பீஸை கொஞ்சம் கூட்டினா என்ன நல்லா இருக்கும் என்ன பீஸ் வந்து எலும்பை கொஞ்சம் குறைச்சு
ஆனால் பீஸில் நல்ல மசாலா ஊறி இருந்தது.
பீஸ்
ஓ பெருசா போட்டு அந்த தசையோட கொஞ்சம் போட்டா நல்லா இருக்கும் என்ன.
கொஞ்சம் பீஸை பெருசாக போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்ல வந்து அவளாம் வந்து பீஸா இருந்தா ஓகே, எலும்பா இருந்தா எனக்கு பிரச்சனை
சரி, நீங்க பார்த்துருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நீங்க வேற வாங்கணும்னு சொன்னா சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வித்தியாசமா சாப்பிட்டு பார்க்கணும்னா இந்தியன் ஸ்டைல சாப்பிட்டு பார்க்கணும் சாப்
இல்லை சாப்பிட்டு பாருங்க, ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ எங்கே நாக்கு ஏற்ற மாதிரி எங்கே டேஸ்ட் இருக்குது.
அதான் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சொல்லிட்டோம் எங்களோட ஃபீட்பேக். ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு மசாலா குறைஞ்சதான் பிடிக்கும், சில பேர் கூடினா தான் பிடிக்கும், அப்படிதான்.
ம்
சரி, ஓகே, அவ்வளோ தான் நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள. எங்களோட தலைவர் ஓடிட்டாரண்ணே.
அந்த விலை சொல்லல,
சரி, மற்றது பில். சில ஜோசப் தம்பி ஃப்ரீயாக சாப்பிட்டு போறீங்களான்னு சொல்லி கேட்பீங்க. அப்படி இல்லாம இல்லை.
நான் தான் வீடியோ கால் வைக்கிறேன்.
யாரோட
அடே நான் போன்ல முகம்
காட்டு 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 இது காட்டு
இல்ல அவள் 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 தான்டா அவள்.
பார்த்தேன்.
அவா தானே. மற்றது மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. சரியோ. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. சிக்கன் பிரியாணி ஆயிரத்தி அஞ்சூற்றி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுவா சிக்கன் பிரியாணி.
ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூ ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா.
ம்
ஆயிரத்தி அறுநூற்றி
கொக்கோ கோலா ஓகே.
ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஆயிரத்தி அறுநூறு.
டேய் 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 அடே டேய் இவனுடைய தண்ணி போதில் கவனிக்க விட்டாங்க.
அப்படியே ஓம்படா, அப்படியே கொடுத்துட்டு காசு கொண்டு.
தண்ணி போதில் பில் போடல.
நான் உடைச்சதெல்லாம் நான் குடிச்சேன். நீ குடிச்சனே இல்லை, காதை பத்தி போடணும்.
நான் குடிக்கல.
அடே பாவட காசு கொடுத்துட்டு போ வந்து போயிருக்கேன். மற்றது ஆயிரத்தி அறநூறுவா சிக்கன் பிரியாணி. என்ன இதுக்கு நான் உங்களுக்கு பலிக்கடாக உங்களை நான் யோசிக்க, உங்களோட பிறந்தநாள் வரும், உங்களோட கல்யாண வரும், அதுக்கு நான் வந்து செலவு தெரியும். மற்றது முக்கியமாக இந்த மட்டன் பிரியாணி ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன என்ன பொறுத்தவரையில அவ்வளோத்துக்கு இல்லை, ஈக்குவல் இல்லை. என்ன
ஏ சிக்கன் பிரியாணி ஆயிரத்தி அறநூறுவான்றது.
ஓ ஆயிரத்தி அறநூறுவா. ஆனால் ஆ ஆ
எல்லாம் எல்லாம் சொல்லியாச்சு, ஃபீட்பேக் எல்லாம் சொல்லியாச்சு. எதன் ஆளை பிடிக்கணும்னா இங்க இவனே வந்து பிடிக்கும். எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை, நாங்கள் எங்கள்ட தனிப்பட்ட கருத்துக்களை
நாங்க சொல்றது
கே கே
சொல்றோம்.
மட்டும்தான்.
சங்கர்
கேஎஸ்
இல்ல மாற்றம் கட்டாயம்
இல்ல தொடர்பு
ஓனரை பிடிங்க.
இருக்கும் அன்னைக்கு.
தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்திருப்பீங்களா எல்லாரும்?
இல்ல இல்ல மாற்றம் மாற்றம் இருக்கு வேண்டாம், ஜென்யூன் அடிக்கணும் ஃபீட்பேக்.
அப்படி
அதான் இப்போ நாங்கள் ஆல்ரெடி இதை தான் சொன்னாங்க, இப்படி தான் இஞ்சி பூண்டு இல்லை அப்படி வந்து இறங்கி வந்து கேட்கிறேன்.
சில பேர் கெத்தா மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்க அப்படி இறங்கி வந்து கேக்குறாங்க.
வேண்டாம், நீட்டாக க்ளீனாக இருக்குண்ணே. மற்ற அந்த இன்டீரியர் ஒர்க்கு நல்லா இருக்குண்ணே, நல்லா நீட்டாக இருக்குது, நல்ல சர்வீஸ் நல்லா இருந்தது.
அதுல
உண்மையான சர்வீஸ் நல்லா அந்த பில் வேறு கொஞ்சம் பிந்தி போட்டுது. சரி ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். சந்தோஷமா இருந்துச்சு. இனி இதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட பாட்டியில் வைங்க, நான் பிரியாவோட பாட்டியில் வைக்கணும்.
சரி வா போவோம்பா. இந்த எப்படி சரி வா, நாங்க
பிரியா விடை பாட்டி.
பிரியா விடையா?
போவோம். வா வா வா.
ஆ சரியா?
இந்த ஹெல்மெட்.
ஓகே ரைட்.
சரி ஓகே, சி டாடா, பாய் பாய்.
டேய் இவனை நீங்க எங்களுக்கு தேவையில்லை.